உண்மீங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்லாஹுடைய தொடர்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்பட ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கவலைகளை அவன் எப்படி கையாளுவான் கண்ணியற்றிற்குரியவகளை இந்த பூமியில் அல்லாஹ் மனிதர்களை படைத்து ஈமானை அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவன் தேர்ந்தெடுத் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து ஈமானை தேர்ந்தெடுத்து விட்ட காரணத்தால் உங்களை அல்லாஹ் மகிழ்ச்சியோடு வாழ வைப்பான் சொல்லவில்லை அல்லாஹ் பொதுவாக ஒரு நியதியை ஆக்குகிறான் இப்படித்தான் இந்த பூமி இருக்கும் இதை மாற்ற முடியாது எப்படி அல்லா எண்ணுகிறான் உங்களை எல்லா பயத்தை கொண்டு சோதிப்பான் உங்களை எல்லா பசையை கொண்டு சோதிப்பான் உங்களை அல்லாஹ் செல்வத்தை குறைத்து உறவுகளுடைய உயிரிழப்புகளின் மூலமாக அல்லாஹ் சோதிப்பான் ஒபஷிரி சாபிரி ஆனால் அந்த சோதனையில் பொறுமையோடு இருப்பவர்களுக்கு நச்சேதி உண்டு அல்லாஹ் மேலும் சொல்லுகிறான் அலிஃப்லா மீம் ஹசிப அன்னா சு ஐ யு திரகு அய்ய கூலு ஈமான் கொண்டோம் என்று சொல்லிவிட்டாலே அல்லா எங்களை சோதிக்க மாட்டான் என்று எண்ணிக்கொண்டீர்களா அல்லாஹ் சோதிப்பான் உங்களுக்கு முன்னோர்களை எப்படி எல்லா சோதித்தானோ அது போன்று உங்களையும் அல்லாஹ் சோதித்தே தீருவான் இந்த பூமியில் ஈமானை ஏற்றுக் கொள்ளும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான் நீ ஈமானை ஏற்றுக்கொண்டாலும் கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் உன்னை எல்லா சோதித்துதான் தீருவான் போர்க்களத்திற்கு ஒரு படை தளபதி அந்த படையை அனுப்பும் பொழுது அந்த போர்க்களத்திலே வரக்கூடிய இன்பங்களை பற்றி சொல்லுவாரா என சொல்லுவார் எந்த இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருந்தாலும் வெற்றியை அடைந்தே ஆக வேண்டும் என்றுதானே சொல்லுவார் அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறார் இந்த பூமியில் நீங்கள் அனுப்பப்பட்டு விட்டீர்கள் இந்த பூமி முழுக்க உங்களை சோதனைகள் சூழ்ந்த சேர் என் தல்லாஹ் ரபுல் ஆலமின் மனிதர்களை ஆர்வப்படுத்துகிறான் இந்த சோதனையை ஒரு முக்மின் எப்படி கையாளுவான் இந்த சோதனைகள் எப்படி இன்பத்தை நோக்கி அந்த மும்மின் பயணிப்பான் ஒரு கேள்வி கண்ணியத்துக்குரியவர்களே மும்மின்கள் கவலைப்படுவார்களா நான் கேட்பது மறுமையை குறித்த கவலை அல்ல தீரை குறித்த கவலை அல்ல தன்னுடைய வாழ்வில் செல்வம் பறிபோகிறது தன்னுடைய வாழ்வில் குடும்ப உறவுகள் பறிபோகிறது தன்னுடைய வாழ்வு முழுக்க நெருக்கடியால் சூழ்கிறது உலகத்துடைய பிரச்சனைகளின் காரணமாக இதனால் ஒரு மும்மின் கவலை கொள்வாடான்

அல்லாஹுடைய அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை அவர்கள் ஒருபோதும் அடையவும் மாட்டார்கள் சொல்கிறது ஒரு மும்மின் இந்த உலகத்துடைய காரியங்களுக்காக கவலைப்பட மாட்டார் அப்படி கவலை இருந்தால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாக என்னுடைய ஈமானில் குறை இருக்கிறதே தவிர என்னுடைய வாழ்வில் அல்லாஹுடைய சோதனையில் என்னுடைய ஈமானில் குறை இருக்கிறது நாம் அல்லாஹுடைய நேசர்களாக இன்னும் ஆகவில்லை அதனால் கவலைப்படுகிறோம் அதனால் பிரச்சனைகள் எமக்கு பாரமாக தெரிகிறது எம்மை அழிக்கக்கூடிய காரியமாக அந்த பிரச்சனைகளை பார்க்கிறோம் இவனு கையும் ரஹிமகுல்லா அவர்கள் அழகாக சொல்லுவார்கள் கவலையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கவலை என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் பயன்படுத்தவே இல்லை இரண்டிற்காக அல்லாஹ் பயன்படுத்துகிறான் ஒன்று நீங்கள் கவலை அடையாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஓல அ தகினு ஓல நீங்கள் கவலை படாதீர்கள் என்று அல்லாஹ் தடுக்கிறான் இன்னொன்று அவர்கள் கவலை மாட்டார்கள் என்று அல்லாஹ சொல்லுகிறான் போல ஹௌஃபுனா அலைகின் பல ஹௌஃபுனை அலைகின் ஹஸ்னு அவர்களுக்கு அவர்கள் அவர்கள் மீதும் பயம் கொள்ளவும் மாட்டார்கள் எதற்காகவும் கவலை கொள்ளவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று சொல்கிறான் அல்லது நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஒருபோதும் குரானில் அல்லாஹ் முஃமின்கள் கவலை அடைவார்கள் என்று ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லவே கிடையாது மேலும் தொடர்ந்தார்கள் கவலை ஒரு முஃமினுடைய உள்ளத்தை பலகீனப்படுத்தும் கவலை அவனுடைய நோக்கத்தில் அவன் பயணிப்பதை தடுத்து நிறுத்தும் கவலைதான் செய்து விருப்பமான காரியங்களில் வாழ்க்கையில் செய்தான் வழிகெடுக்க விரும்புகின்ற மிக முக்கியமான காரியத்தில் ஒரு காரியம் கவலை இதை அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திவிட்டால் அவனுடைய நோக்கத்திலிருந்து அவனுடைய வணக்க வழிபாட்டிலிருந்து அல்லாஹோடு அவனுக்கு இருக்கக்கூடிய தொடர்பில் இருந்து அவனை நீக்கிவிடலாம் என்று செய்தான் இந்த அமலை வாழ்க்கையில் ஏற்படுத்துவதை மிக விருப்ப விருப்பத்தோடு செய்கிறான் என்று கையும் ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் இந்த பூமியில் அதனால் கவலைப்படாதீர்கள் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்ளுங்கள் உங்களோடு அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹ் கொடுத்ததைக் கொண்டு திருப்தி அடையுங்கள் மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழ்வீர்கள் என்றை முனு கையும் ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் இந்த கவலைகள் நீங்க அல்லாஹுடைய தீன் சொல்லுகிற சில வழிகளை எமக்கு முன்னால் முன்வைக்கிறேன் லா தஹ் இன்னும் அல்லாஹ் இன்னல்லாஹமா அனா இந்த பூமியில் பொருளாதாரத்தில் பிரச்சனையா லா தஹ்ஜன் இன்னல்லாஹமா அனா இந்த பூமியில் உங்களுடைய குடும்ப வாழ்வில் பிரச்சனையா லா தஹசன் இன்னல்லாஹமா அனா யார் சொன்ன வார்த்தை இது

அல்லாஹுடைய நபி அவர்கள் குனிந்தால் எம்மை பார்த்து விடுவார்கள் அவர்கள் குனிந்தால் எம்மை பார்த்து விடுவார்கள் எதற்கு நிற்கிறார்கள் எம்முடைய தலை வெட்டப்பட்டு கொண்டு செல்லப்பட்டால் நூறு சிகப்பு ஒட்டகங்கள் அவர்களுக்கு பரிசளிக்கப்படும் அல்லாஹுடைய ரசூல் சொல்லு அணிகி செல்லும் அவர்களோடு இருந்த தோழர் யார் அல்லாஹ் அவர்களை தோழர் என்று சொல்கிறார் யாரவர் அபூபக்கர் அசுத்தே கருது அல்லாஹ் அன் அவர்களை பார்த்து அல்லாஹ் ரசூல் சொன்னார்கள் லா தஹசன் இன்னும் அல்லாஹ் கவலைப்படாதே அபூபக்கரே எம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் லாஹு அக்பர் லாஹு அக்பர் இன்ன வார்த்தை நாம் இருவரா எம்மோடு மூன்றாம் வரா அல்லாஹ் இருக்கிறானே அபூபக்கரே லா தஹ்சன் இன்னல்லா ஹமானா இந்த வார்த்தை அல்லாஹுடைய ரசூலுக்கு அபுபக்கர சித்திக் கிரதி அல்லாஹுடன் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வில் ஏற்பட இருந்த மிகப்பெரிய சோதனையை விட்டு அவர்களை பாதுகாத்தது மூசா அலி இஸ்லாம் அல்லாஹு அக்பர் நேரடியாக பேசிய ஒரு நபி பணி இஸ்ரவேலைகள் தங்களை ஈமான் கொண்டவர்களை அழைத்துக் கொண்டு வேறு ஊரை நோக்கி சோதனையில் இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று கூறுகிறார் அந்த படையும் மூசா அலி இஸ்லாமுடைய படையும் ஒன்றோடு ஒன்றாக பார்த்தது இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக சந்தித்தது முன்னால் பின்னால் கடல் பனி இசை

என் என்னோடு இருக்கிறான் என் வழிட்டுவான் அல்லாஹ் ஒரு கைத்தடியின் உதவியால் அந்த கடலை பிளந்து மூச அலி அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் பாதுகாத்தான் இந்த பூமியில் குருடைய வரலாறுகளில் மிகச்சிறந்த வரலாற்றில் ஒரு வரலாறு அது யூசுப் அலிகலாம் அவர்களுடைய வரலாறு அவர்களுடைய தந்தையார் தந்தை யாக்கூப் யாக்கு இஸ்லாம் ஒரு நபி ஒரு நபியின் தந்தை யாக்கு அவர்களுடைய சோதனைகளை எல்லாம் சாதாரணமாக எண்ணிவிட முடியுமா தன் தான் நேசித்த தன்னோடு வாழ வேண்டும் என்று விரும்பிய ஒரு குழந்தை அல்லாஹுவால் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கண்ணியமிக்க அந்த குழந்தை சிறு வயதிலேயே தன்னை விட்டு தொலைந்து விடுகிறது அதே கவலையில் நீண்ட நாட்கள் யாக்கு இஸ்லாம் தங்களுடைய வாழ்வை கழிக்கிறார்கள் அதனால் அவர்களுடைய பார்வையும் சென்று விடுகிறது நம்ம எல்லாம் அறிந்த வரலாறு முதல் குழந்தை தொலைகிறது இரண்டாவது குழந்தையும் சிறைபிடிக்கப்படுகிறது அந்த சகோதரர்கள் யாக்கு இஸ்லாம் இடத்திலே வருகிறார்கள் சொன்னார்கள் எம்முடைய சகோதரர் யூசுப்பும் பின்யாமீனும் தொலைந்து விட்டார்கள் சிறைபிடிக்கப்பட்டு விட்டார் என்ன செய்வது யாக்கு இஸ்லாம் சொன்னார்கள் பிள்ளைகளே நீங்கள் செல்லுங்கள் அவர்களுடைய சகோதரனையும் சின்ன சோதனை வந்தாலே அல்லாஹுடைய ரஹமத்தில் நம்பிக்கை இழந்து விடுகிறோம் அல்லாஹ் எனக்கு வெற்றியை கொடுப்பாளா அல்லாஹ் எனக்கு இதிலிருந்து நீக்குவானா என்று இவ்வளவு காலம் ஒரு குழந்தை துளைந்து விட்டது மீண்டும் அவன் திரும்பி வருவானோ இல்லையோ என்று அவர்களுக்கு தெரியாது அப்போதும் சொன்னாகலின் பிள்ளைகளே ஒருபோதும் அல்லாஹ் ரஹமத்தில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் அல்லாஹ் ரஹமத்தில் அல்லாஹுவை மறுக்கக்கூடிய காஃபிர்கள் தான் நம்பிக்கை இழப்பார்கள் அல்லாஹ் யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் எம்மோடு இருந்தால் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுதுலா தஹசன் இன் அல்லாஹ் நோயா பிரச்சனைகளா கடன் தொல்லையா அல்லா தஹசின் அல்லாஹ் அல்லாஹ் என்னோடு இருந்தால் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் அவனனுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியேறக்கூடிய வழியை ஏற்படுத்துவான் என்ற நம்பிக்கையோடு ஒருவன் இருந்தால் ரசூல் சல்லல்லாஹ் அலைகுவசெல்லம் சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாஹுவை எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் அல்லாஹும் அவனோடு நடந்து கொள்வான் அல்லாஹ்டை ரசூல் அல்லாஹ் அலைகுவ செல்லம் சொன்னாகல் இந்த பூமியில் உள்ள எல்லோரும் உங்களுக்கு ஒரு நன்மையை அழிக்க நாடி ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் அதை விதியாக எழுதி இருக்கவில்லை என்றால் எதையும் அவர்களால் செய்ய முடியாது இந்த பூமியில் உள்ள எல்லோரும் உங்களுக்கு ஒரு கடுதலை அழிக்க நாடினாலும் அல்லாஹ் அதை எழுதி இருக்கவில்லை என்றால் அவர்களால் உங்களுக்கு எதையும் செய்துவிட முடியாது இந்த நம்பிக்கை அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது நடக்க முடியாது என் உதவி செய்தால் யாரும் எதுவும் அதை தடுக்க முடியாது நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் அலேஹி எரியும் பொழுது நெருப்பு என்னை சுடும் என்ற நம்பிக்கையை விட அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கை அதிகமாக இருந்ததால் நெருப்பின் தன்மையை அல்லாஹ் மாற்றி குளிர்ச்சியளிக்க கூடியதாக மாற்றினான் அமல் ஓகே யோசித்து பாருங்கள் கண்ணியத்து குரியவர்களே இந்த ஒரு தன்மை என்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் அல்லாஹ் எனக்கு இந்த பிரச்சனையை நீக்குவான் என் ரப்பு எனக்கு உதவி செய்தே தீருவான் அவன் என்னை என்னை அரவணைப்பான் என் கவலையில் அவன் என்னை நீக்குவான் என்ற ஒரு நம்பிக்கை என்னுடைய உள்ளத்தில் பிறக்க வேண்டும் இது பிறக்காமல் இந்த ஈமானுடைய வெளிப்பாடு எம்முடைய உள்ளத்தில் வெளிப்படாத வரை சோதனைகளும் பிரச்சனைகளும் கவலைகளும் எம்முடைய வாழ்வில் நீங்க